வந்ததா வரலைன்னு நான் பதில் சொல்லிட்டு வரேன்.
நீங்க சொல்லுங்க.
நீங்களும் பிள்ளை உள்ள போய் என்ன பண்ண போறீங்க?
உள்ள போய் ஏய் அந்த பிள்ளை அங்கிட்டு தூங்கி கிடக்கு, நான் அங்கனக்குள்ள தூங்கி கிடப்பேன்.
அதுதானே இப்ப நடக்குது.
ஆமா,
தேனும் நினைவாமும் பிசைஞ்சு எடுத்து வைங்க.
என்னம்மா கண்ணுல வண்டு விழுந்துருச்சுமா, நான் என்னம்மா பாவம் பண்ணேன்.
சரி போயிட்டு வாங்க.
அதனால இங்க வாத்தா. இதுவரையிலும் இந்த நாடகத்திற்கு நகைச்சுவை நடிகராகவும் நகைச்சுவை நடிகையாகவும் எங்களை ஏற்றுக்கொண்ட கிராம பொதுமக்களுக்கு நன்றி நன்றி வணக்கம். உள்ளே போயிட்டு வரேன். போயிட்டு வெளியே வந்து மூஞ்சி இந்த பிள்ளை அழைச்ச உடனே யாரும் பார்த்து பயந்துடாதியா, அப்படியே வெளி கொல்லிமலையில் உள்ள பேய் மாதிரியே இருக்கு. அதனால எப்படி தெரியுமா, வெள்ளிமலை நரிக்குறவர் நாங்களும் சாமி, இந்த மண்டலத்தை சுத்தி வர கேளுங்க சாமி.
வெள்ளி மலை நரி குறவர் நாங்கல்ல சாமி, இந்த மண்டலத்தை சுத்தி வரோம் கேளுங்க சாமி.
போட்டாப்படி குடிக்கிறியா என்ன சொல்ற? உடம்பு.
வெள்ளி மலை நரி குறவர் நாங்கல்ல சாமி, இந்த மண்டலத்தை சுத்தி வரோம் கேளுங்க சாமி. அப்படி குஞ்சி மலை குருவி மீனா கொக்குகள் சாமி. ஆடு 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 அப்படி ஆடு போட் யா. ஹலோ.
அவ்வளவுதானே.
விளையாட்டு பிள்ளைங்க.
வந்தாரை வாழ வைப்பது வண்டமிழ் நாடு. எதிரியா இருந்தாலும் நம்ம வீடு தேடி வந்துட்டா நம்மளால முடிஞ்ச உதவியை செய்யணுமுங்க. ஏன்னா வரவேற்புல வந்து பலவிதமான வரவேற்புகள் இருக்கு. வாங்க அப்படிங்கிற வரவேற்பு இருக்கு. அடடா எங்க இப்படி சொல்லாம கிளம்ப வந்துட்டீங்களே, வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க அப்படிங்கிற வரவேற்பு இருக்கு.
ஆமாங்க, ஆமா.
வாங்க.
ஆ, ரொம்ப இழுவையா உள்ள இருக்கு.
உம் நீங்க தானே, நீங்களாம் எதுக்குமையா வந்தீங்க?
வேடுவர மானு மானு புடி மாடா புடி மாடா போயிடும். அதான் இல்லை இல்லை வந்த உடனே தாட் பூட்டுன்னு சொல்லலைல அப்பவே.
சரி ஏதோ வந்துட்டீங்க.
ஆ அதுல கணிப்பு தெரிஞ்சு போச்சு. மான் எனக்கும் ஆயிடுச்சு, சீக்கிரம் பிடிச்சிருவீங்க. ஆ.
ஐயப்பா, இந்த அதுல உட்காருங்க, அதை சாப்பிடுங்க அப்படிங்கிற வரவேற்பு இருக்கு. காரணம் எப்படின்னா, இனத்தவர் சற்று கொஞ்சம் கனத்தவர் அப்படிங்கிறதுனால அன்பார மனசார அழகான வரவேற்புகள் கொடுத்தேன்.
ம்.
அழகா தெரிவிச்சுங்க மான தேடி வந்து அப்படின்னு. மான்வேகமா மனவேகம், மான்வேகத்தோட மனம் இருக்கு பார்த்தீங்களா? எந்த பொருளை நினைக்கிறோமோ எந்த இடத்த நினைக்கிறோமோ முன்னால் போய் தொடர்றது மனம் ஒன்றுதான் இல்லையா? இப்ப மான்வேகத்தோட மனவேகம் அதிகம். பாருங்க, ஒரு விலங்காகப்பட்டது முட்டையிட்டு அந்த முட்டையை போய் மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சு வச்சுட்டு போயிருமா. எத்தனை நாட்கள் கழிச்சோ, எத்தனை வாரங்கள் கழிச்சோ, எத்தனை மாதங்கள் கழிச்சோ, எத்தனை வருஷங்கள் கழிச்சோ முட்டையிட்டேமேன்னு சொல்லி மனசுல நினைச்ச உடனேதான் முட்டையாகப்பட்டது வெடிச்சு குட்டியாகப்பட்டது வெளியே வருமா. அப்போ மனசுல நினைச்ச உடனே தான் அது வெடிக்குமா. அப்ப மான்வேகத்தோட மனவேகம் அதிகம் அப்படின்னு சொல்லுவார்கள். அது என்ன ஜீவராசி அப்படின்னா, ஆமையாகப்பட்டது முட்டையிட்டு மண்ணுல போட்டு புதைச்சிட்டு போயிரும். அது மனசுல நினைச்ச முட்டை இட்டமேனு மனசுல நினைச்ச உடனேதான் முட்டையாகப்பட்டது வெடிச்சு குட்டியாகப்பட்டது வெளியே வருமா. அதை போல என்ன கண்ணால் காண்பதும் போய், காதால் கேட்டதும் போய், தீர விசாரிப்பதும் மெய்.
நீங்க நம்ம மான கண்ணால பார்த்தது போல, மானோட குரல் காதல் கேட்டது போல தீர விசாரிக்க இங்க வந்திருக்கீங்க. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை இந்த ஐவகை நிலத்திலையும் எந்த நிலத்துல மான் வாழும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. மான் வாழக்கூடிய நிலமோ முல்லை நிலம், இது குறிஞ்சி நிலம். காடு திணைக்காடு. திணை என்றால் சுனைகள் இருக்கும். சுனைகள் பட்டுச்சுன்னா அரிப்புகள் ஏற்பட்டுருங்க. அப்படி இருக்கும்போது உங்க மான் வருமாங்க? வர வாய்ப்புகள் இல்லை. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மானை நான் பார்த்தேன், மான் என்னைய பார்த்தது, மான் என்னைய பார்த்த வேகத்தில் பயந்து ஓட ஆரம்பிச்சது. மான் ஓட நான் ஓட மான் ஓட நான் ஓட ஓடி வந்த வேகத்தில் வனத்துக்குள்ள புகுந்துருச்சு, பிடிச்சு கொடுங்க அப்படிங்கிறீங்க. ஒரு ஆம்பளை என்னங்க செய்யணும்? பார்த்தமா பிடிச்சமா தூக்கி தோல்ல போட்டுமா போய்கிட்டே இருக்கணும்.
ஆ, அது உங்க தப்பு.
அவங்களும் ஆம்பளை சிம்மம் அப்படின்னு சொல்வார்கள். அதை விட்டு விட்டு பார்த்துட்டோம் பார்த்துட்டோம் பிடிக்கலாம் பிடிக்கலாம் அப்படின்னு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
நேரா தூக்கி தோல்ல போட்டிருக்க வேணாம்.
காத்திருந்தவன் முன்னாடி நேற்று வந்து வந்துட்டு போன கதையா இருக்கு.
Super super super.
ஏன்னா காத்திருந்தார் யாரு? ராமர் சீதையை கொண்டு போய் காட்டுல வச்சு காத்திருந்தார்.
ஆமா
முடியல. சம்பந்தம் இல்லாம வந்த ராவணே சீதையை சிறையை எடுத்து தூக்கிட்டு போயாச்சு. ஒன்பது மாதம் கழிச்சு ராமன் என்ன பண்றாரு? மீண்டும் சீதையை மீட்டு அயோத்திக்கு கூட்டி போனாரு. இதுல என்ன விஷயம் அப்படின்னா, அவர் மானை பார்த்ததுனால, மானம் கட்டிய மனைவி ஆசைப்பட்டு கேட்டதுனால, மானை தேடி போனதுனால தன் மனைவியுமே வந்து ஒன்பது மாதம் வரைக்கும் பிரிஞ்சு வாழ்ந்தார். உங்களுக்கு அந்த நிலைமை வரக்கூடாதுங்க. ஏன்னா பால் வடிகிற முகம் அப்படி உங்களுக்கு வருமா? வரக்கூடாதுங்க. உங்க மானை இங்க வரல, வேற வேணா போயிருக்கலாம், சீக்கிரமா மானை பார்த்து குடிச்சிட்டு வாங்கிறதுனால.
ஆமா.
தன்னை நானே தானே நானே தன்னானே தனன நானே தானே நானே.
அப்படி தன்னை நானே தானே நன்னானே தன்னானே தானே நானே தானே நன்னானே.
கெட்டிக்கார வீடு வருதானா? இல்ல வேலை செய்ய வீடு வருதானா?
அப்படி கெட்டிக்கார வேடுவர் தானா? இல்லை கேவலமா வேடுவர் தானா?
மானு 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 என்று சொல்லி மதியனங்க நிக்கிறாரு கெட்டிக்கார
மானே மானே அவரு கெட்டிக்கார வேடுவர் தானா? இல்லை
வேலை செய்ய வீடு வருதானா? இல்லாத செய்தியை சொல்லி நீங்க இழிவாக வந்தது என்ன?
அப்படி எதிரடிக்கு போனதினாலே அவரு என்ன மறந்து போனது என்ன?
இவர் இல்லாத செய்தியை சொல்லி நீங்க இழிவாக வந்தது என்ன? வேட்டையிலே வேட்டையில கோட்டை விட்டு வெட்டி பேச்சு பேசுறாரு கெட்டிக்காரர்.
வேட்டையிலே அவரு கெட்டிக்கார வேடுவர் தானா? இல்லை.
வேலை செய்ய வீடு வருதானா? ஒட்டு ஒட்டி பூசிட்டாலும் வேடுவர் உத்தமல்ல உறவு சேருமா?
அப்படி நன்ன நானே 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 தானே நானே நானே நானே
ஒரு ஒட்டி ஒட்டி பூசுனாலும் வேடுவரை ஒட்டு பண்ண உறவு சேருவா. இல்லாதே
தள்ளாதே.
இல்லாத பொருளை சொல்லி கைப்பிடிக்க வந்திருக்கார் கெட்டிக்கார வேடுவர். கெட்டிக்கார வேடுவர் தானா, இல்ல கேலி செய்ய வேடுவர் தானா?
அப்படி கெட்டிக்கார வேடுவர் தானா இல்ல?
நானே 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 தானே நானே தானே நானே.
அப்படி நன்ன நானே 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 தானே நானே நானே நானே.
ஐயா வேடுவரை, நீங்க மானம் வந்ததுன்னு நீங்க சொல்லுவீங்க, நான் மானம் வரலன்னு சொல்லுவீங்க. பொதுவாக இங்க மானம் வரலைங்க, வந்திருந்தா கொடுத்துருப்பேன். வராத பொருளை கேட்ட கொடுக்க முடியுமா? போயிட்டு வாங்க.
அருமையான பேச்சு. முதல் உங்களுடைய பேச்சுக்கு தலை வணங்குகிறேன். ஏன்னா மான்களிலே முப்பத்தி ரெண்டு வகையான மான்கள் இருப்பதாக இலக்கியத்தை சொல்லப்படுகிறது. இப்ப நாங்களும் கூட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மானை தேடி செல்வது பழக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மானை சந்திக்கலாம். ஆனா அதுல இன்னைக்கு சந்திச்சிருக்க மான் வந்து ஒரு மதிப்பிற்குரிய மான், நல்ல அனுபவமான மான்.
ஆத்தாடி சும்மா சொல்றவ.
ஆமா, அந்த கலையுலகத்துல மதிக்கப்படக்கூடிய மான், அன்பு நண்பருடைய தங்கை, அதனுடைய காரணத்தினால பள்ளிக்குடைய தங்கை மிக.
ஆமா ஆத்தாடி, அதனால தானே டக்குன்னு ஆட்டோ பிடிச்சி ஓடியாந்துருச்சு.
ஆமாங்க, இங்க பாருங்களேன். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, ராமாயணத்தை மிக அருமையா நீங்க வந்து விளக்கம் சொன்னீங்க. நான் என்ன சொல்றீங்களா, உங்களுடைய காவு தான் குறை சொல்றீங்க. என்ன கேளுங்க, ராமாயணத்தை நீங்க சொன்னதுனால ராமாயணத்தை ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது. பாருங்க, விஸ்வாமித்திரர் தவம் செய்ய போற காட்டுல, விஸ்வாமித்திரர் காட்டிலே தவம் செய்கிறார். அந்த தவத்தை கிளப்பதற்காக அசுரர்களுடைய தொந்தரவு ரொம்ப அதிகமா இருக்கு. அப்ப இவங்க தொந்தரவு தாங்காம இவரோட தவம் செய்ய முடியல. அப்ப என்ன பண்றாரு, தான் செய்யக்கூடிய தவத்திற்கு பாதுகாப்பாக யாராவது கூப்பிட சொல்லி என்ன பண்றாருன்னா, தசரதனுடைய அரண்மனைக்கு போறாரு விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரரை பார்க்கமே தசரத ஓடி வந்து வணங்கி ஐயா சாமி வாங்க சொல்லி வரவேற்கிறார். வந்ததுமே, அப்பா தசரதா, நான் காட்டிலே யாகம் செய்கிறேன், தவம் செய்கிறேன், என்னுடைய தவத்தை கலைப்பதற்காக நிறைய பேர் வர்றாங்க, கொடிய விலங்குகளும் வருது, ஆக எனக்கு பாதுகாப்பாக இருக்கணும், உன்னுடைய மகன்களை, உன் மகன் ராமனை எனக்கு கலப்பு. ஐயா வாங்க. ஐயா பழனிசாமி அவர்கள், ஐயா அவர்களுடைய உயர்ந்த குணத்தில நம்முடைய குழுவை பாராட்டி, நாடகம் சிறப்பாக இருக்கிறது என்று இந்த நாடக குழுவினை பாராட்டி, தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கம் நம்முடைய சங்கத்தை பாராட்டி, இந்த குழுவை பாராட்டி நூறு ரூபாய் அன்பளிப்பாக காத்திருக்கிறார். ஐயா அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எங்கள் சார்பாகவும் இந்த காளியம்மன் முத்துமாரியம்மனுடைய அருள் என்றென்று அவருடைய குடும்பத்திற்கும் ஆரோக்கியமான வாழ்வை கொடுக்க வேண்டும் அன்போடு வேண்டிக் கொண்டு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்ப தசரதன்ட்ட வந்து காவலுக்கு வேணும்னு சொல்லி ஆள் கேட்கிறாரு. அப்ப தசரதன் சொல்லுவாரு, சாமி நான் வர்றேன், நான் அனுபவமான ஆள், போர்கள் பல கண்டவன், நான் வர்றேன், உங்களுடைய தவத்தை பாதுகாப்பதற்கு நான் வர்றேன், நீ வேணாப்பா. அப்படியா? என்னுடைய படைகள் முழுவதும் அனுப்பி வைக்கிறேன், உன்னுடைய படைகள் வேணாம். பின்ன என்னதான் சாமி வேணும் உங்களுக்கு வேணும்? ஓ மகன் ராமனை அனுப்பி வை எனக்கு. அப்பதான் சொல்ற தசரதன், சுவாமி உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது, என் மகன் ராமன் சின்ன பையன், பச்சை பையன், பாலகன், அவனுக்கு ஒண்ணும் தெரியாது, அவனை நீங்க கூட்டி போகாதீங்க, நான் வர்றேன், என்னுடைய படைகள் என்ன வேணாலும் கேளுங்க, என்னுடைய மகனை மட்டும் கேட்காதீங்க. ஏன்னா புத்திர பாசம், ராமன் மேல அளப்பரிய அன்பு வைத்திருந்தவன் தசரதன். ஆனாலும் கூட ராமன் தான் வந்து பிடிவாதமாக பிடித்து தன்னுடைய உயிரை இழந்தது போல, தசரதனுடைய உயிரை இழந்தது போல ராமனையும் லட்சுமணையும் கூட்டிக்கிட்டு காட்டுக்கு போறார். யார்? தசரதன். தசரதனுடைய பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு விஸ்வாமித்திரர் போய் தவம் செய்கிறார். அப்ப கம்பன் பாடுறாரு, என்னதற் காக்கிறது இரண்டு மூன்று நாள், விண்ணினை காக்கின்ற முனிவன் வேள்வியை, மண்ணினை காக்கின்ற மண்ணின் மைந்தர்கள் கண்ணினை காக்கின்ற இமையை காத்தனர். எப்படிங்க கண்ணை இமைகள் எப்படி காக்குமோ அது போல இந்த முனிவனுடைய வேள்வியை ராமனும் லட்சுமணனும் பாதுகாத்தார். இதான் காவல் கூட இலக்கணம். கவிச்சுக்கத்தை கம்பன் மிக தெளிவாக சொல்லியிருக்கு. ஆக அப்படியெல்லாம் காவல் நீங்க காத்தீங்களா என்று பார்க்கும் பொழுது நீங்க உங்க தோழியோட ஆடி பாடுகிறீங்க, நான் பார்த்தேன், நல்லா ஆடி பாடிக்கிட்டு இருந்தீங்க, சின்ன பிள்ளைகளா இருக்கீங்க, இவருந்தே பிள்ளைகளா இருக்கீங்க. ஆக நீங்கள் காப்பது வந்து திணை காவல். திணையை வந்து பறவைகள் கொய்யாம இருக்கணும். ஆக பறவைகள் என்பது ஆகாய மார்க்கமாக வரக்கூடியது. ஆக உங்களுடைய பார்வை எடுத்து ஆகாய மார்க்கமாக நீங்க ஆடி பாடிக்கிட்டு இருக்கும்போது என்னுடைய மான் உள்ளே போயிருந்தா நீங்க பார்த்துக்க வாய்ப்பு கிடையாது. அதன் காரணமாக என்னுடைய மானை நீங்க பார்க்கவில்லை என்று சொன்னால் அதை ஏற்றுக்கிறவேன், மான் இல்லை என்று கூறக்கூடாத அந்த காரணத்தாலே என்னுடைய மானை பிடிக்கக்கூடிய நல்ல நேரம் நெருங்கி வந்துடைய காரணத்தாலே நேரம் இது, நல்ல நேரம் இது நினைத்து பார்க்கல ரிஷி மூலத்தில். நேரம் இது, நேரம் இது, நெஞ்சில் ஒரு பாட்டெழுத, நேரம் இது, நேரம் இது, நெஞ்சில் ஒரு பாட்டெழுத, என்னோ என்னோ சொல் எழுத, நீ எழுத நான் எழுத, பிறந்தது பேரெழுத, பிறந்தது பேரெழுத.
நேரம் இது, நேரம் இது, நெஞ்சில் ஒரு ராகம் இது.
மேகத்திலே வெள்ளி நிலா, காதலிலே பிள்ளை நிலா, தாயமெல்லாம் தீருவது பிள்ளையின் தாலாட்டு.
பிள்ளையின் தாலாட்டிலா
கூட்டு கிளிக்கொரு ஆசை பிறந்த பின் கோலம் போடும் நேரங்கள்.
நேரமிது நேரமிது ஒரு
நெஞ்சில் ஒரு பாட்டெழுத திங்கள் ஒளி திங்களைப் போல் உங்கள் பிள்ளை உங்களைப் போல் உங்களைத்தான் ஆளுகிறார். என்னிடம் ஆசை இல்லை.
என்னிடம் ஆசை இல்லை.
அன்னி பெற்ற பிள்ளையின் வேகமும் கோபமும் உன்னை போல தோன்றுதே. நேரம் இது,
நேரமிது நேரமிது நெஞ்சில் ஒரு பாட்டெழுதி
இன்னும் ஒரு பிள்ளை வேண்டும் என்று தெய்வத்தை கேட்டு வைத்தேன். எந்த ஒன்று போதும் என்றான் தேவியின் காதினிலே.
தேவியின் காதினிலே
ராத்திரி ராத்திரி தூக்கம் கெட்டால் என்ன பிள்ளை கூட இன்பமே.
ராத்திரி நேரத்தில் தூங்க விட்டால் இந்த பெண் காதினிலே.
நேரம் இது, நேரம் இது, நெஞ்சில் ஒரு பாட்டெழுத என்னோ என்னோ சொல் எழுத, நீ எழுத நான் எழுத பிறந்தது பேரெழுத.
நேரலா
நல்ல நேரம். நன்றிங்க.
கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவர் வாடகை ஏறி வைகுந்தத்தை பார்த்தேன்னு சொன்னாங்க.
அது வேறயா?
அவங்கனாலே கூரை ஏற முடியல, கோழியும் பிடிக்க முடியல. அப்படிப்பட்ட ஒரு போய் நான் வானத்துல போய் வைகுந்தத்தை பார்த்தேன்னு சொன்னா ஏத்துக்க முடியுமா?
அது கோழி தானே, கோழியே பிடிக்க தெரியலையா?
அந்த மாதிரி இருக்கு.
நீங்க எப்படி மானை போய் பிடிக்க போறீங்க?
அதுதானே.
அது எதுக்கு உங்களுக்கு இல்ல, உங்களுக்கு ஏன் அந்த ஆசை?
ஏன்னா அகத்தின் அழகு முகத்தை பார்த்தா, அகத்தின் அழகு முகத்தை பார்த்தா தெரியும் இவர்
ஆ
ஆ போங்க, காலகாலத்துல திருவாதூர பக்கம் போங்க.
பிடிப்பாரா பிடிக்க மாட்டாரா அப்படிங்கிற விஷயம். அது ஒரு விஷயம் இருக்கட்டும். ஏன்னா எங்க இருந்து வந்தவர்?
சும்மா போட்டுக்கிட்டு வம்பா எங்களைங்க. ஆ
ஏன்னா மாணிக்க வாசகர் பிறந்த இடத்துல வந்து பிறந்து வந்தவர் இல்லையா?
ஆமா ஆமா.
அதனால எல்லாம் ஞானம் எல்லாம் இருக்கு.
ஆ
பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருந்துட்டாலும் அழகா ராமாயணத்தை பத்தி பேசுனீங்க.
என்னன்ற தாடகையை வந்து விஸ்வாமித்திரர் வந்து தவம் செய்யறத தாடகை தடுத்து நிறுத்துனதுனால தடுத்து நிறுத்துனதுனால என்ன ஆகுது? தசரத மன்னங்கிட்ட போய் ராமரை வந்து பாதுகாப்பாக கூட்டி போறாங்க. அப்ப ராமர் போக கூட லட்சுமணன் போயிட்டார். ஒரு விஷயம், இந்த தமிழ் அப்படிங்கிற எழுத்தே மூன்றே எழுத்து தாங்க. தாங்கிற இடத்துல ஆங்கிற எழுத்து மறைஞ்சிருக்கு, மீங்கிற இடத்துல ஈங்கிற எழுத்து மறைஞ்சிருக்கு. இந்த மூன்று எழுத்துல இரண்டு எழுத்து மறைஞ்சிருக்கு அப்படின்னா அப்ப தமிழ் எழுத்து மொத்தம் எத்தனை? இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள். இந்த இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துலையும் எத்தனை எழுத்துக்கள் மறைஞ்சிருக்கலாம். அதை போல ராமாயணம் அப்படின்னா எவ்வளோ விஷயங்கள் புதஞ்சு கிடக்கு. தமிழன் அப்படின்னு சொன்னா நம்ம தமிழனுக்கே பெருமை தேடி கொடுத்தது யாரு? ராமன் ஒருவர் மட்டும்தான் இல்லையா? சுத்தமான தமிழன். ஏன்னா சிவபெருமானையே வந்து மனம் உருகுற அளவுக்கு இசையால் இசைச்சு காட்டினது யாரு? தன் கையில் ஓடக்கூடிய நரம்பை உருவி ஆளாக மாத்தி இசையால் இசைச்சு காட்டினார் ராவணன்.
ஆஹா,
சிவபெருமான் தன்னை, அதாவது தன்னை தானவே மனம் உருகி அவர் வந்த உடனே ராவணா அப்படின்னு சொல்லி ராவணேஸ்வரன் என்று அவர் பேரையும் அவருக்கு பட்டம் சுட்டினாங்க ராவணனுக்கு.
சிறப்பு. ஆமா,
அப்போ சீதைய ராவண தூக்கிட்டு போயாச்சு. ஒரு விஷயம், ஏன் தூக்கிட்டு போனாரு? தன் தங்கச்சியை வந்து ராமன் லட்சுமணன் வந்து அதாவது லட்சுமணன் பங்கப்படுத்தினார். ஒரு விஷயம், பங்கப்படுத்தினதுனாலதான் என் தங்கச்சியை நீ பங்கப்படுத்திட்டியே, ஒன்ன நான் விடுவனா அப்படின்னு சொல்லி சீதையை மீட்டு கொண்டு போனாரு. எப்படி? சீதைய பூமியோடு பேத்தி இலங்கைக்கு கொண்டு போனார். யாரு? ராவணன். ஆனா இலங்கையில கொண்டு போய் எங்க வச்சிருந்தாரு தெரியுமா? அசோக வனத்துல வச்சிருந்தாரு. இதுல கூட யார காவலுக்கு வச்சிருந்தாரு? விபீஷணன் மனைவி மகள் திருச்சடை வந்து காவலுக்கு வச்சிருந்தாங்க. ஒரு வீர ஒரு எதிரியாகப்பட்டவன் ஒரு பெண்ணை அடுத்தவன் மனைவியை தூக்கிட்டு போயிட்டா எதை வேணாலும் பண்ணலாம். ஆனா ராவணன் பக்கத்துல கூட நெருங்கவே இல்லை. தன்னோட தம்பி மகளை திருச்சடையை காவலுக்கு வச்சிருந்தாரு. யாரு? ராவணன். ராவணன் வந்து எந்த நாடு வரைக்கும் ஆண்டாரு? கன்னியாகுமரியில இருந்து ஆண்டாரு. ஒரு ஏழையாக வீட்டுல தங்க பானையில தான் சமைப்பாங்களாம். அப்ப ராவணன் அவ்வளவு ஒரு நல்ல மனிதன். ராமர் யாரு? மகாவிஷ்ணு. அவர் பெரிய தெய்வம். அவர் அசைஞ்சால் உலகமே அசையும். அப்படிப்பட்டவரே இங்க ராமனாக அவதாரம் எடுத்து வந்தாரு. அப்ப கடவுளோட மனைவி மகாலட்சுமியை கடத்திட்டு போறாரு அப்படின்னா ராவணன் எவ்வளவு பெரிய வீரன் இல்லையா? அப்போ அப்படிப்பட்ட நாட்டை இலங்கைய அவர் நல்லா கட்டி காத்தாரு. யார வில்லன்னு சொல்லுவாங்க, ஆனா ராவண மாதிரி நல்லவன் யாருமே கிடையாது. அப்போ அங்க இல்லாத ஏழை வீட்டுல தங்க பானையில சமையல் ஆகுமா? ஆனா ராமன் யாரு? மகாவிஷ்ணு. அவர் நாட்டை யார் ஆண்டது? செருப்பு தான் ஆண்டது.
அதாவது பாதரட்சை தான் அந்த செருப்பு தான் நாட்டே ராம மீண்டு வர வரைக்கும் பதினாலு வருஷம் வருஷம் வரைக்கும் ஆண்டது செருப்பு தான். ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சீதையை கொண்டு போயாச்சு, மீண்டும் அயோத்திக்கு கூட்டி வந்துட்டாரு ராமர். கூட்டி வந்த உடனே சந்தேகம், அடுத்தவன் பேச்சை கேட்டு தன் மனைவி எப்படிப்பட்டவா, நம்ம மனைவி கற்பு கரசி இல்லை அப்படின்னு நினைக்காம யாரோ ஒருவன் சொல்ற பேச்சை கேட்டு கட்டிய மனைவியை சந்தேகப்பட்டு தீயில வந்து இறங்க சொல்றாங்க. அந்த அம்மா தீயில இறங்குச்சு. ஆனா அந்த அம்மாவுக்கு மட்டும் பெருமை கிடையாது, சீதைக்கு மட்டும் பெருமை கிடையாது, ராவணனுக்கு அந்த இடத்துல பெருமை. ராவண ஒரு ஆண்மகன், ராவணனோட ஒழுக்கமா அந்த தீயில சீதை இறங்கையில ராவணனோட ஒழுக்கத்தையும் வந்து அங்க காட்டி கொடுத்ததான். அப்ப ராவண மாதிரி நல்லவர் யாருமே இல்லைல்ல. தசரத மன்னன், தசரத மன்னன் விஸ்வாமித்திரர் வரும்போது பயந்துதான் நிப்பாராம். அதாவது புது பெண் புது மாப்பிள்ளை போல பயந்துதான் நிப்பாராம். ஏன் அப்படின்னா அங்க கொடுத்த சாபம். அப்போ என்ன அவசியம் அப்படின்னா, எதிரியா இருந்தாலும் ராவண சுத்த தமிழன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டுக்கு பெருமை தேடி கொடுத்தவர் ராமன், ராவணன். ஆனா மகாவிஷ்ணு கடவுளாக இருந்தவர் மனிதனாக ஒரு அங்க அவதாரம் எடுத்து வந்து என்ன பண்ணாரு? எதுவுமே பண்ணல இல்ல. ராவணன் எவ்வளோ ஒரு பெருமையானவன். ஆகினால உங்க மானு இங்க வரல, வேற மனம் போயிருக்கலாம். ஒரு விஷயம், ஏன்னா அலைமகள் கலைமகள் மலைமகள், அதே போல முப்பே மும்மூர்த்திகளும் இங்க யாரு? மகாவிஷ்ணு வந்து ராமனாக அவதாரம் எடுத்துட்டார், பிரம்மா வந்து சாம்பவனாக அவதாரம் எடுத்துட்டார். சிவபெருமான் என்ன பண்றாரு? ஆஞ்சநேய பெருமான் பெருமான் வந்து சிவபெருமானாக அம்சம் எடுத்து வந்தாச்சு இல்லையா? அப்போ மும்மூர்த்திகள் இங்க வந்தாச்சு. முப்பேரு தேவிகள் வந்தாங்களா? மகாலட்சுமி சீதையாக வந்துட்டாங்க. அதே போல கலைமகளும் அதே போல மலைமகள் இங்க வந்தாங்களா அப்படின்னா என்ன சொல்றாங்க? கைகையிட்டு என்ன சொல்றாங்க? யார் சொன்னது? கூனியாகப்பட்டவள் என் மகன் பரதன் தான் நாட்டாளனோ ராமன் காட்டாளனோ, இதை கொண்டு இதை கேளு, இந்த வரத்தை கேளு உன் கணவன் கிட்டன்னு சொல்றாங்க. அப்போ கைகை இந்த வார்த்தையை கேட்டதுனாலதான் ராமர் காட்டுக்கு போனார். காட்டுக்கு போனதுனாலதான் ராமாயணமே உருவாகக்கூடிய காரணம். இதுக்கு யாரு காரணம் அப்படின்னா கூனி. கூனி தான் வந்து கலைமகள். ஆதி பராசக்தி யாராக வர்றாங்க? ஆஞ்சநேய பெருமான் வாழுதான் ஆதி பராசக்தி. மும்மூர்த்திகளும் வந்துட்டாங்க, முப்பெரும் தேவிகளும் வந்துட்டாங்க. அந்த இடத்துல யாருங்க அந்த படைக்கிறது, காக்கிறது, அழிக்கிறது எல்லாம் செஞ்சது யாரு அப்படின்னு எவ்வளவு விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதை போல ஏன்னா புராணங்கள் பேசணும் அப்படின்னா எவ்வளோ விஷயம் பேசிட்டு போகலாம். உங்க மாணிங்க வரல, வேற வேணா போயிருக்கலாம் அப்படிங்கிறதுனால.
மான விட்டு விட்டு உங்க மான வந்ததென்று ரொம்ப வீணா பேசுறீங்க. வந்த மான தேடி போங்க,
மான விட்டு விட்டு
ஓடி வந்த மான தேடி போங்க. மான விட்டு விட்டு உங்க மானு வந்ததென்று ரொம்ப வீணா பேசுறீங்க. வந்த மான தேடி போங்க, ஓடி வந்த மான தேடி போங்க. கண்ணியும் கட்டுப்பாட்டு மீற மாட்டோம், கண்டிப்பாக உங்க மனமறக்க மாட்டோம்.
கடமை கண்ணியமும் மீற மாட்டோம், கடமை கட்டுப்பாடு மீற மாட்டோம்,
கண்ணியம் கட்டுப்பாட்டை மீற மாட்டோம், கண்டிப்பாக உங்க மனமறைக்க மாட்டோம். வெட்டித்தனமாக நாங்க பேச மாட்டோம்,
வெகுதனமாக நாம பேச மாட்டோம்.
ரொம்ப வீராப்ப நினைச்சு நாங்க பேச மாட்டோம், ரொம்ப வீராப்ப நினைச்சு நாங்க பேச மாட்டோம். சோழ கொள்ளையிலே என்ன சொக்க வச்சவரே, அந்த வாழ தொப்புக்குள்ளே என்ன வசியம் வச்சவரே, அப்படியே வளைச்சு போட்டவரே.
அப்படியே வளைச்சு போட்டவரே.
உண்மையிலே வேடர் இனத்தை சார்ந்தவரா, போலிவடம் போட்டு இங்க வந்தவரா?
உண்மையிலே வேடர் வேதம் போட்டவரா, இல்லை உதாரிய போய் இங்கு வந்தவரா?
உண்மையில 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 வேடர் இனத்தை சார்ந்தவரா, போலிவடம் போட்டு இங்க வந்தவரா? உள்ளபடி நான் சொல்றது கேட்டுக்கங்க,
உள்ளபடி நான் உனக்கு கேட்டுக்கையா.
உங்க ஓடி போன மான தேடி சென்றிடுங்க, உங்க ஓடி போன மான தேடி சென்றிடுங்க. வீணா பேசிக்கிட்டு உங்க நேரத்தை போக்கிக்கிட்டு உங்க மான பறத்துக்கிட்டு அந்த வழிய பார்த்து போங்க, ஓடி வந்த வழிய பார்த்து போங்க. மான விட்டு விட்டு உங்க மான வந்ததுன்னு ரொம்ப வீணா பேசுறீங்க. வந்த மான தேடி போங்க, ஓடி வந்த மான தேடி போங்க. ஐயா விடுவரே, உங்க மாணிக்க வரல, அதைத்தான் நான் சொல்லுவேன். மனிதனாக பிறந்துட்டா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் உண்டு. பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாரு இருக்காங்களா?
இல்லைங்க.
இப்ப உங்களுக்கு மானுங்கிற பிரச்சனை, அதுதானே பிரச்சனை, அதுதான் இங்க வரலங்க.
ஆமாங்க. ஆமா. இங்க பாருங்க, அருமையான பேச்சு. அன்பா.